சிலந்தி சிவபெருமானை கடிச்ச கதை உங்களுக்கு தெரியுமா? முன்பு ஒரு காலத்தில் திருநீலநக்க நாயனார் சோழ நாட்டில் அந்தணர் குலத்தில் தோன்றினார். அவர் தீவிர சிவபக்தராய் இருந்தார். அடியார்களுக்கு தேவையான அனைத்து வகையான உதவிகளையும் செய்தார். உணவு முதல் ஆடை வரை எல்லா உதவிகளும் செய்து வந்தார். தினமும் அவர் ஒரு வேள்வி செய்து சிவபெருமானை வழிபடுறதை அவர் வாழ்க்கையாக கொண்டிருந்தார். ஒரு திருவாதிரை நன்னாளில் அவரும் அவர் மனைவியும் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு சென்றார்கள். அப்போது மேல்கூரையிலிருந்து விழுந்த சிலந்தி சிவபெருமான் மீது விழுந்தது. அப்போது திருநீலநக்க நாயனார் மனைவி சிவபெருமானை அந்த சிலந்தி கடித்து விடுமோ என்று பதறி போனார். அவர் லிங்க வடிவில் இருப்பதை மறந்து ஒரு தாய் தன் பிள்ளைக்கு ஒரு தீங்கு விளைந்திடுமோ என்று பதறினார். நாயனார் மனைவி லிங்கத்தில் இருந்த சிலந்தியை விலகி போற மாதிரி வேகமாக ஊதினார். அதை கண்ட நீலநக்க நாயனார் மனைவி மீது கடும் கோபம் கொண்டார். சிவபெருமான் திருமேனி மாசு அடைந்து விட்டதா நினைச்சு ரொம்ப வருத்தமாக இருந்தார். நீ சிவ அவதாரம் செஞ்சிட்ட, அதனால உன்னை நான் இங்கேயே துறக்கிறேன் என்று அறிவித்தார் நாயனார். கணவரின் சுடுசொல் கேட்ட மனைவி உடன் அங்கிருந்து விலகி நின்றார். நீலநங்கனார் செய்ய வேண்டிய எல்லா பூஜைகளும் செஞ்சு முடிச்சுட்டு வீடு திரும்பிட்டார். அவரது மனைவி கணவரின் சொல்லுக்காக அஞ்சி ஆலயத்திலே தங்கி இருந்தாங்க. நீலநக்க நாயனார் இரவு சிவபூஜையை முடிச்சிட்டு உணவருந்திட்டு உறங்க சென்றுட்டார். நீலநக்க நாயனார் அவரோட மனைவியோட பக்தியை உணர்த்த சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் செய்தார். நாயனாரோட கனவுல தோன்றார் சிவபெருமான். இதோ உன் மனைவி ஊதிய இடம் தவிர மற்ற எல்லா இடங்களும் சிலந்தி கடித்த கொப்பளங்களை பாருன்னு காமிச்சாரு. அதை பார்த்த உடனே நாயனாருக்கு வெளுத்து எழுந்தார் நாயனார். தன் தவற உணர்ந்து வருந்தினார். ஆனாலும் சிவபெருமானை பார்த்த மகிழ்ச்சியில் அவர் உறங்காமல் இருந்தார். காலையில் எப்போ விடியும்னு காத்துக்கிட்டு இருந்தார். மனைவியை அழைத்து கொண்டு இல்லறம் திரும்பினார். வழக்கம் போல தனது சிவதொண்டை தொடர்ந்தார். ஒரு நாள் திருஞான சம்பந்தர் அவர் ஊருக்கு வந்து சேர்ந்தார். அவரை பார்த்து அவருக்கு தேவையான எல்லா தொண்டுகளும் செஞ்சு கொடுத்தார் நாயனார். நீலநக்க நாயனார் திருஞான சம்பந்த பெருமானின் திருமணத்தை நடத்தி வைக்க அந்தணராக பொறுப்பேற்றார். அதனை திறம்பட நிகழ்த்தினார். சிவபெருமானோட அருளால் அங்கே ஒரு ஜோதி உண்டானது. அந்த ஜோதியில் எல்லா அடியார்களும் போய் ஐக்கியமாகி சிவபதம் பெற்றாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.